வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. செந்தில் பாலாஜிக்கு கூடுதல் பொறுப்பை கொடுக்க போகிறாங்க, அது சம்பந்தமான செய்திகள். அதையும் தாண்டி பதவி போச்சு, பதவி போனதுக்கப்புறம் இப்போ வீடையும் காலி பண்ண சொல்லிட்டாங்க, வண்டியும் எடுக்க சொல்லிட்டாங்க. ஒரே நாளில் பதவியிலேருந்து ரொம்ப வெக்ஸாகி ஒரு மினிஸ்டர் இருக்கார் அப்படின்னு சொல்லி பல செய்திகள். அதையும் தாண்டி திமுகவில் ஒரு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைக்கி செந்தில் பாலாஜி வருவதற்கு முன் வருவதற்கு பின் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் வரக்கூடிய அநேகமாக வந்து அடுத்த வாரம் வந்து ஒரு கூட்டம் இருக்க பொழுது அதில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எத்தனை தொகுதிகளில் எப்படி வேலை பார்க்கணும், தமிழகம் முழுக்க எப்படி எப்படி ஃபண்டெல்லாம் அலாட் பண்ணணும், இன்னும் குறிப்பாக சொன்னால் செந்தில் பாலாஜி வந்தோன்னே அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய எத்தனை தொகுதி அவர் கண்ட்ரோலில் விடணும், இது சம்மந்தமாக டிஸ்கஸ் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. செந்தில் பாலாஜி வருவதற்கு முன் கொங்கு எப்படி இருந்தது, இப்போ வந்ததுக்கு பின் எப்படி கொங்கு இருக்குது, குறிப்பாக கரூர். இன்னும் குறிப்பாக சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸாரே மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவுக்கான வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் மின்துறையில் வந்து அந்த மின்மாற்றி அது வந்து இன்னும் வந்து நிறையா டெண்டர் கொடுக்கணுமா. இப்போ செந்தில் பாலாஜி வந்தவுடனே அது டெண்டர் கொடுக்கறதுக்கான வேலை அதிகமானதுனால இப்போவே ஒரு எப்படி சொல்கிறது, அவரை மெய்க்க தொடங்கி விட்டார்கள்மாங்கல்ல. ஏன்னா பவர் வந்தாலே ஆட்கள் கூட்டம் வந்துடும். இப்போ டெண்டர் விடுறதுனால அமைச்சருடைய வீட்டில் ஒரே கூட்டம் தானாம். அதனால் செந்தில் பாலாஜி செல்வாக்கான செந்தில் பாலாஜின்னு சொல்லலாம். அதை பற்றியான தகவல் தான். தொடர்ச்சியாக செந்தில் பாலாஜி வந்தது வந்து தெரியும், அவருக்காகவே வந்து அமைச்சரவை இது பண்ண மாதிரி அவ்வளோ முக்கியத்துவம். தொடர்ந்து நம்ம நிகழ்ச்சியில் சொல்லுவோம், செந்தில் பாலாஜி நல்லவரா கெட்டவரானா நீதிமன்றம் தாங்க பதில் சொல்லணும். அவர் ரொம்ப நல்லவரெலாம் நம்ம சர்டிஃபிகேட்லாம் கொடுக்கல, அவர் பணம் வாங்கினது உறுதியாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் உச்சநீதிமன்றமே சொல்லுது. ஏன்னா அந்த மாதிரி தான் அந்த டீட்டெயில் இருக்குது. அதனால் வந்து அவர் வந்து குற்றமற்றவர் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது, நீதிமன்றம் தான் சொல்லணும். இப்போதைக்கு வந்திருக்காரு, ஜாமீன் எந்த அளவுக்கு வேணாலும் ரத்து பண்ணலான்னு வேற ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. அதனால் அடக்கி வாசிப்பார்கள், ஏன்னா முகுல் ரோஹித்து சொல்லியிருப்பார், அடசி வாக்கிப்பார்கள் நினைக்கிறோம். அது சம்பந்தமான டீட்டெயில் அது ஒரு பக்கம் சட்ட போராட்டம், இன்னொரு பக்கம் மிக மிக முக்கியமாக இப்போ ஏற்கனவே ஒரு பதவியிலேருந்து வந்துட்டு 1.5 வருஷம் ஆகி மறுபடியும் அந்த பதவிக்கு போனால் பழையபடி அப்படியே அந்த செட்டப் இருக்குமா, இல்லை புதுசாக ஏதாவது மாற்றம் இருக்குமா? ஏன்னா இப்போ மின்துறையில் வந்து ஒரு டெண்டர் விட போகிறாங்க பொழுது அந்த வீட்டுக்கு கொடுக்கக்கூடிய மின்மாற்றி நிறைய இடத்துக்கு வந்து பழைய மீட்டர்லாம் ஃபெயிலியர் ஆகி அந்த மீட்ரு வந்து இப்போ டெண்டர் விட போகிறாங்க. அது ஒரு பெரிய, ஏன்னா பல கோடிகள் அது. அந்த டெண்டரை இப்போ செந்தில் பாலாஜி தான் விடணும். அதனால் பொறுப்புகள் கூடிடுச்சு, பணமும் கூடும் அப்படிங்கிற போது இப்போ ஒரே உற்சாகம் தான் அங்கே. இன்னொரு பக்கம் டாஸ்மார்க் கொடுக்கும்போது முத்துசாமி அவர்கள் வந்து வேணான்னு தான் வாங்கினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாஸ்மார்க்கில் வரக்கூடிய வருமானம் கிடைக்கக்கூடிய மரியாதை, ஏன்னா டாஸ்மார்க்கு இன்றைக்கி தமிழ்நாட்டில் உடைய நிதி ஆதாரமே டாஸ்மார்க்குங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அப்படிப்பட்ட இடத்துல போன தடவை செந்தில் பாலாஜிக்கு இருப்பதற்கு போது இப்போ ஏன்னா முதல்ல வந்து நிறைய பேர் வந்து கரூர் கேங்னு ஒன்று இருக்காங்க, அவங்க அங்கே இருக்கவங்களெல்லாம் போய் அங்கே இருக்க டாஸ்மார்க் அச்சுறுத்துறாங்க, அவங்ககிட்ட இருந்து பணம் வாங்குறாங்க, ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குறாங்க அப்படின்னா எத்தனை கோடி ஒரு நாளைக்கு இவங்க சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு நிறைய பரவலாக பேசப்பட்டது. ஆனால் அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான செய்திகள் எதுவும் வரல.
இப்போ வந்ததுக்கு பிறகு இப்போ நிறைய பேர் கேட்கும்போது அப்படிலாம் இல்லைங்க, எப்பயும் போல தான், போன தடவை எப்படியோ அது மாதிரி மினிஸ்டர் மாறுற மாதிரிலாம் தெரில, அதே மாதிரி தான் வந்துட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் போன போது இருந்த அந்த பிரச்சனை இப்போது இல்லை. அது எப்போது ஆரம்பிக்கும்னு தெரில, ஆனால் இப்போதைக்கு இல்லை. அதையும் தாண்டி இன்னும் குறிப்பாக சொன்னால் செந்தில் பாலாஜி தரப்பு கொஞ்சம் ரொம்ப அப்செட். ஏன்னா இப்போ அவர் வந்து ஏற்கனவே டாஸ்மார்க் வந்து இப்போ செந்தில் பாலாஜிக்கு கொடுக்க மாட்டாருன்னு தான் எல்லோரும் நினச்சாங்க, அவரு தான் நினச்சாங்க. ஏன்னா சாராய அமைச்சர்னு சொல்லிட்டு இருந்தாங்க. செந்தில் பாலாஜி இருக்கும்போது சாராய அமைச்சர்னு யார் நம்ம அண்ணாமலை சொல்லுவார். ஆனால் முத்துசாமி வந்தோன்னா யாரும் அதை சொல்ல. ஏன்னா முத்துசாமி சைலண்ட்டாக அவர் வேலை உண்டு அவர் உண்டுன்னு இருக்கார். ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியுது, எந்த ஒரு கட்சியிலையும் நீங்கள் ஆக்டிவாக இருந்தீங்கன்னா உங்கள் மீது எதிர்கட்சிகள் பாயும். நீங்கள் அமைதியாக உங்கள் வேலை மட்டும் பார்த்துட்டு போனீங்கன்னா பாயாது. இப்போ செந்தில் பாலாஜி மேலே நீங்கள் 1000 குறை சொன்னாலும் அவர் ஊழல்வாதினே வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து மக்கள்கிட்ட பணம் வாங்கியிருக்கிறதா உச்சநீதிமன்றம் சொல்லுது, அதனால் நம்ம வந்து தப்பு பண்ணியிருக்கார். அப்போ நம்ம இன்னொரு எதிர்த்தரப்பில் என்ன கேட்குறாங்க, ரைட்டுங்க தப்பு பண்ணியிருக்காருங்க, modi, amitsha, நீங்கள் சொல்கிற அண்ணாமலை எல்லாத்தையும் சொல்லுங்கள், யாராவது உத்தமர்களா? இல்லை எடப்பாடி பழனிசாமி பணமே வாங்கலையா? இல்லை வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர் இவர்களெல்லாம் வந்து மகாத்மா காந்தியா? இவங்கெல்லாம் காந்தினா சொல்லுங்கள், இவர் மோசம்னு நீங்கள் சொல்லுங்கள். ஏங்க எல்லாருமே மோசம், இதில் போய் என்ன இவரை மட்டும் நீங்கள் குறை சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற கேட்குறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. உலகத்தோடு ஒத்துவாள் எல்லாரும் இருக்கும்போது அப்படி தாங்க இருந்தால் அவனை ஒரு சம்பாதிக்காமல் காந்தி மாதிரி இன்றைக்கி இருந்தால் பதவியில் இருக்க முடியுமாங்க? செலவு பண்ணணும்ல தேர்தலில், நிதர்சனத்துக்கு வாங்குங்க அப்படிங்கிறாங்க. அப்போ செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இப்போ என்ன சிக்கல்? செந்தில் பாலாஜி வந்துட்டார். முத்துசாமி அவர்கள் இருக்கும்போது அவருக்கு இந்த பிரச்சனை இல்லை. ஏன்னா முத்துசாமி அமைதியாக வந்துட்டு அமைதியாக போவார். இப்போ செந்தில் பாலாஜி வந்ததுனால கெயின் திமுக. ஏன்னா இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ நம்ம காஞ்சிபுரத்தில் மாநாடு நடந்தது. மாநாட்டில் என்ன பிரச்சனை? துரைமுருகன் அவர்கள் பேசிகிட்டு இருக்கும்போதே கூட்டம் கலைஞ்சு போகுது. ஏன்? அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பு அமைச்சருக்கும் அந்த இன்சார்ஜ் எடுத்தார்ல அந்த அந்த நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு அவருக்கும் சண்டை. இப்போ என்ன சிக்கல்? முதலமைச்சரை வரவேற்கிறதுல பேனர் வைக்கிறதுல வரும்போது பேனர் வைப்பாங்கல்ல, அதில் வந்து யார் ஃபோட்டோ அதிகமாக போடுறதுங்கிறதுல பிரச்சனை. இந்த பக்கம் கோட்டை விட்டாங்க. விடுதலை சிறுத்தைகள் மாநாடு நேற்று பார்த்துருப்பீங்க, கூட்டம் கட்டுக்கடங்காத கூட்டம். திமுக எவ்வளோ பெரிய கட்சி, அதுக்கே கம்மியாச்சு கூட்டம். அப்போ இங்கே சென்னையில் போடும்போது கூட்டம் வருது, இங்கேயே கூட்டம் வரல. அப்போ காஞ்சிபுரத்தில் இருப்பவர்கள் கோட்டை விட்டுட்டார்கள். அப்போ ரெண்டு பேரையும் கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னாங்க, கடுமையாக நடவடிக்கை எடுத்தால் தான் சரி வரும். ஸ்டாலின் ரொம்ப மென்மையாக தான் இருக்கார். நம்மளை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் மென்மையாக இருக்கார். ஒரு கடுமையான விஷயத்தை பண்ணணும். ஏன்னா அவருக்குள்ள சிக்கல் நமக்கு புரியுது. பையனுக்கு வந்து துணை முதல்வர் கொடுக்கணும், எல்லா அப்பாவுக்கும் இருக்க ஆசை தான். ஏன் லாலு பிரசாத் யாதவ்லேருந்து நீங்கள் வந்து உத்தவ் தாக்கரேலேருந்து ஃபரூக் அப்துல்லாலேருந்து சொல்லிக்கிட்டே போகலாம். இல்லை இவர் மட்டும் விதிவிலக்கு இல்லை. என்ன பிரச்சனை? டக்குன்னு வந்துட்டாரே, அது ஒன்று தான் பிரச்சனை. டக்குன்னு வரும்போது இயற்கையில் எல்லா கண்ணையும் ஊர்த்து என்னங்க நேற்று தான் வந்தார், படம் நடிச்சிட்டு இருந்தால் டக்குன்னு இளைஞர் நீங்கிறார், அப்படி இப்படின்னு வந்துட்டாரே. அப்படிங்கும்போது இது வந்து கொஞ்ச நாள் கழித்து பண்ணியிருக்கலாங்கிறது தான் நம்மளுடைய எண்ணமும் தான். இவ்வளோ சீக்கிரம் அவருக்கு உதயநிதிக்கு அந்த பொறுப்பை கொடுத்துக்கூடாது. ஏன்னா சீனியரோட ஒத்து போகணும். 2026 உங்கள் இலக்குங்கிறீங்க. 2026 தேர்தலை சந்திச்சுட்டு நீங்கள் வரீங்கல்ல, 2026 ஸ்டாலின் தலைமையில் தேர்தலை சந்திச்சுட்டு இப்போவே உதயநிதி இதே போஸ்ட்டில் இருக்க வச்சுட்டு 2026 ஸ்டாலின் தலைமையில் தேர்தலை சந்திச்சுட்டு தேர்தல் ஜெயிக்கிறீங்களா, ஒரு 4-5 மாதத்தில் துணை முதல்வர் ஆக்குங்க, ஐயா முதல்வரே ஆக்குங்க, யார் வேணாங்கிறா, 4 வருஷம் இருக்குதுங்க. இப்போ கடைசியாக 1.5 வருஷத்தில் நீங்கள் பண்ணுறது விளைவுகளை ஏற்படுத்தும். இதே மாதிரி தான் கடைசி நேரத்தில் யார், நம்ம ஜெகன்மோகன் நாயுடு மேலே கை வச்சார். கடைசி நேரத்தில் எதுவும் பண்ணக்கூடாதுங்க. நீங்கள் கடைசி நேரத்தில் நலத்திட்டங்கள் தான் பண்ணுமே தவிர இந்த மாதிரி சென்சிட்டிவாக போய் இஷ்யூவை தொடக்கூடாது. இப்போ உதயநிதி அவர்களை நீங்கள் துணை முதல்வர் ஆக்கணுங்கிறதுக்கு என்ன கட்டாயம் சொல்லுங்களேன், என்ன விளைவுகளை ஏற்படுத்தும் இது? என்ன இருந்தாலும் ஒரு சலிப்பு மக்கள்கிட்ட, என்னங்க இது மாதிரிலாம் பண்ணுறாங்க, என்ன ஒன்று திராவிட மாடல் எதிராக ஒரு வலுவான எதிர்கட்சி இல்லை, அதனால் நீங்கள் பண்ணுறதெல்லாம் சரின்னு இருக்குது, எதிர்கட்சி வேணும்னு தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போ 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 வந்து நீ திமுகவின் அடுத்த முகம் நீங்கள் தான், எல்லா கண்ட்ரோலும் உதயநிதிட்டு தான் இருக்குது. அப்படிங்கும்போது எதுக்கு இந்த கூடுதல் பொறுப்பு? திட்டத்துறை அதெல்லாம் அவர்கிட்டயே கொடுத்துடலாமே. இப்போ என்ன எக்ஸ்ட்ரா நீங்கள் துணை முதல்வர் கொடுத்து என்ன கொடுத்தீங்க? திட்டம் அந்த துறை தானே கொடுத்தீங்க. அந்த துறை இப்போவே கையில் கொடுத்து துணை முதல்வர் ஆக்காமல் இன்னும் நிறையா ஊருக்கு போய் நீங்களே பண்ணுங்கள். எல்லாத்துலேயும் ஆல்ரவுண்டராக உதயநிதி இருக்கலாமே, யார் கேட்க போகிறா? முதல்லயே அப்படி தான் இருந்தார். அப்போ எல்லா என்ன தான் நேரு அவர்களிலிருந்து ஐ பெரியசாமியிலேருந்து காலங்காலமாக இருக்கக்கூடிய திமுகவினருக்கு ஒரு வருத்தம் இருக்குமா இருக்காதா? அப்போ நீங்கள் வந்து இது வந்து தவிர்த்திருக்கலாம். இப்போ செந்தில் பாலாஜியை வச்சு அதை மேக்கப் பண்ண முடியுமா அப்படின்னா, செந்தில் பாலாஜியும் இவர் நம்ம உதயநிதி 2 பேரும் ஒரே நாள் ஆக்கிறதுனால இவர் 2 பேர் மேலேயும் கவனம் சிதறது இல்லை. செந்தில் பாலாஜி வரும்போது செந்தில் பாலாஜி மட்டும் ஆக்கியிருந்தா அவர் மட்டும் டார்கெட் பண்ணியிருப்பாங்க. உதயநிதி மட்டும் தனியாகி செந்தில் பாலாஜி ஆக்கணும் அவர் மட்டும் டார்கெட் பண்ணியிருப்பாங்க. இப்போ சிதறி அடித்து முடிஞ்சு, பெருசாக ஒரு பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு. ஆனால் மக்கள் சலிப்பில் தான் இருக்காங்க. இது இப்போ ஆக்கியிருக்கக்கூடாதுன்னு தான் நம்மளோட எண்ணம். கொஞ்ச நாள் கழிச்சு ஆக்கியிருக்கலாம், இவ்வளோ அவசரப்பட வேணாம். அந்த பாசம் அப்படிங்கிறது கண்ணை மறைப்பது. இதே கலைஞர் அவர்கள் அப்படி பண்ணல. கொஞ்சம் யோசனை பாருங்கள், கலைஞர் எவ்வளோ நாள் வந்து ஸ்டாலினை காக்க வச்சார். ஏன் காக்க வச்சார்? அதுதான் கலைஞர். நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள், கலைஞர் அளவுக்கு யாரும் வர முடியாது. அதில் மாற்று கருத்து ஒரு கலைஞர் தான், ஒரு ஜெயலலிதாமா தான். ஸ்டாலின் ரொம்ப சாஃப்டாக இருக்கார். இது எப்படி எதிரொலிக்க போகுதுன்னு தெரியல. என்ன ஒன்று, ஸ்டாலின் அவர்கள் அங்கங்கே போய் ஓடி ஓடி உழைக்கிறாரு, யார்ட்டையும் சண்டை போடல. அது ஒன்று தான் ஸ்டாலினுடைய திறமையினே சொல்லலாம். இன்னொன்று, ரொம்ப லக்கான முதலமைச்சர். இப்போ செந்தில் பாலாஜி அடுத்து என்ன பண்ண போகிறாரு? முத்துசாமிகிட்ட இருக்கக்கூடிய அந்த பொறுப்பு அமைச்சர், ஏற்கனவே செந்தில் பாலாஜி தான் இருந்தார், முத்துசாமிகிட்ட கொடுத்துருக்காரு. ஆக்சுவலாக வந்துட்டார், ஆட்டோமேட்டிக்காக மாற்றி கொடுக்க போகிறாங்களாம் பொறுப்பு அமைச்சர். அது மட்டும் இல்லாமல் இந்த மாவட்டம் மட்டும் போதுமா, இன்னும் இன்னொரு மாவட்டம் கூட நான் பார்த்துக்கிறேங்கிற ரேஞ்சில் போயிட்டு இருக்காராம். அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய மாநாடு கொங்கு மண்டலத்தில் செந்தில் பாலாஜி தலைமையில். ஏற்கனவே இங்கே மாநாடு பவள விழா போட்டு தான் பேர் கேட்டுக்கிட்டோம். செந்தில் பாலாஜி கொடுத்தா சூப்பராக பண்ணுவாரே, வந்த உடனே அவருடைய பவரையும் காட்டணும்ல. அதனால் இன்றைக்கி மின்சாரத்துறையிலும் அதிரடி மாற்றங்கள் இருக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி 60,000 போஸ்டிங் வேறு காலியாகுது, அதுக்கெல்லாம் வேறு கால்ஃபர் பண்ண போகிறாங்க.
ஏன்னா இப்போ செந்தில் பாலாஜி வந்து டாஸ்மார்க்கையும் மேம்படுத்தி மின்சாரத்துறையும் மேம்படுத்தினா நமக்கும் நல்லது தானே, தடையில்லா மின்சாரம். ஏன்னா ஒரு தடவை மின்சாரத்தினால தானே திமுக ஆட்சியே போச்சு. ஆற்காடு வீராசாமி தான் மின்துறை அமைச்சராக இருந்தார். நம்ம ஆட்சி போகணுன்னா மின்சாரம் தான் காரணம்னு அவங்களே திமுகவே ஸ்ட்ரைட்டாக சொன்னாங்க. இப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் தங்கம் தென்னரசு நல்லா தான் பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ இன்னும் சிறப்பாக செந்தில் பாலாஜி பண்ணுவாருங்கிறாங்க. ஏன் நம்ம இதை சொல்கிறோம்னா, செந்தில் பாலாஜி தப்பு பண்ணாருன்னு நிறைய பேர் சொன்னாலும் அவர் பண்ண நல்லதையும் பாராட்டணும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சென்னையில் பயங்கர வெள்ளம் வரும்போது நிறைய இடத்துல வீட்டில் கரண்ட் இருந்தது காரணம் செந்தில் பாலாஜி தான். ஏன்னா அவர் தான் அந்த ஜங்ஷன் பாக்ஸ் இருக்குல்ல, அதை ஒரு அடி தூக்குனார். அதனால் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அடியிலே தண்ணி நிற்கும், மேலே வந்துச்சு பாக்ஸு. முதல்லலாம் கீழே இருக்கும், எல்லாம் போயிடும். அது ஒரு நல்ல விஷயம் பண்ணார். நீங்கள் கேட்கலாம், அதுலேயும் நிறைய அடிச்சிருப்பாருன்னா யார் தான் அடிக்கலன்னு தான் நம்ம என்ன சொல்லணும். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் செந்தில் பாலாஜிக்கு அதை ஒரு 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 பெரிய டார்கெட் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அது சம்மந்தமாக அடுத்த வாரம் டிஸ்கஸ் பண்ண போகிறாங்களாம். இன்னும் குறிப்பாக ஒருங்கிணைப்பு குழு இருக்குல்ல துரைமுருகன், அதுலேயும் அவரை சேர்க்க போகிறாங்க. ஏன்னா அந்த ஒருங்கிணைப்பு குழு தான் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பஞ்சாயத்தெல்லாம் பார்க்குறது, தொகுதியை எப்படி வச்சுக்கலாம், பணம் போக்குவரத்து, தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய யார் நிற்கலாம், வேட்பாளர் நிற்க வைக்கலாம், என்ன பண்ணலாம், இதெல்லாம் அவங்க தான் ஆலோசனை. அதில் இப்போ செந்தில் பாலாஜி வர போகிறார். ஏற்கனவே பொறுப்பு அமைச்சர் ஒன்று கொடுக்க போகிறாங்க, அதுலேயும் உள்ளே வர போகிறார். அப்போ முழுக்க முழுக்க செந்தில் பாலாஜி கண்ட்ரோல். ஏற்கனவே பொங்கல் தீபாவளிக்கெல்லாம் நிறைய பேருக்கு திமுக தொண்டர்களுக்கு பணம்லாம் கொடுத்தாரு. நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க இந்த தீபாவளிக்கு செந்தில் பாலாஜி நிறையா கொடுப்பாருன்னு. ஆனால் கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். கொஞ்ச நாளைக்கு வரைக்கும் கார்த்திக் மாவட்ட செயலாளர் அவர் அப்படி அடிக்கிற போஸ்டரில் செந்தில் பாலாஜி ஃபோட்டோவே இருக்காது. இப்போ என்னன்னா செந்தில் பாலாஜி வருவதற்கு முன் பின் அப்படின்னா முத்துசாமி அவர்கள் இருக்கும்போது அப்படியே இருந்தது. இப்போ செந்தில் பாலாஜி இருக்கும்போது யோசிக்கவே டைம் இல்லையா, விளம்பரம் கிளம்பரம் போஸ்டர் கீஸ்டர் விளம்பரம் ஏதோ ஒன்று பணம் ஓடிக்கிட்டே இருக்கான். எப்பயுமே முதல்ல அப்படி தான் சார். அதாவது திமுக வந்து பரபரப்பாகுது, இருக்கக்கூடிய எல்லாத்துலேயும் பணப்புழக்கம் இருக்குது. திமுக தொண்டர்கள் உற்சாகத்துக்கு மேலே உற்சாகம். வேறு தொண்டர்களுக்கு என்ன நம்ம என்ன சொல்கிறோன்னா, தொண்டர்கள் கையில் காசு இருந்தால் நமக்கு நல்லதா, எந்த தொண்டராக இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா மினிஸ்டர் மாவட்ட செயலாளர் காசு சம்பாதிக்கிறாங்கல்ல, தொண்டர்களுக்கும் போகட்டும். அந்த வகையில் செந்தில் பாலாஜி நம்ம உண்மையிலே ஆதரிக்கிறோம். அங்கே இருக்கவங்களே சொல்கிறாங்க, எந்த விஷயம்னாலும் சரிங்க, விளம்பரம்னா ஒழுங்காக பேமெண்ட் வந்துருங்க. சில பேர் பேமெண்ட் கொடுக்காம இருப்பாங்க, பேமெண்ட் கரெக்டாக வரும், அவர் 1000 பற்றி அவரை குறை சொல்லுங்கன்ட்டு. ஏன்னா குறை நிறைய உள்ளவர் தானே மனிதர். அந்த வகையில் செந்தில் பாலாஜிக்கு பொறுப்பு கூடிடுச்சு. இன்னொன்று மனோ தங்கராஜ், அவர் பாதம் காரை எடுத்துகிட்டு போயிட்டாங்க பொழுது, மானம் போச்சு மரியாதை போச்சுன்னு அவர் புலம்பிகிட்டு இருக்காரு. அவர் ஆதரவாளர்கள் புலம்பிகிட்டு இருக்காங்க, அவரும் புலம்புவாருன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவர் மினிஸ்டராக இருக்க வரைக்கும் கார் இருக்கும், வீடு இருக்கும், வீடை காலி பண்ண சொல்லிட்டாங்களாம். அது வேற இப்போ ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்குது. என்ன பண்ணுவது, வாழ்க்கை வந்து ஏற்றம் இறக்கம் தான் உள்ளது வாழ்க்கை. மனோ தங்கராஜுக்கு இப்போ இறக்கம், கூடிய சீக்கிரத்தில் ஏற்றம் வரலாம். ஏன்னா ஏற்றம் இறக்கம் இறக்கம் தான் வாழ்க்கை. மற்றபடி இது ஒரு பெரிய செய்தியாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. திமுக நம்ம தொடர்ந்து சொல்கிற மாதிரி எதிர்கட்சி எதுவும் இல்லை. அதனால் உதயநிதி பிரச்சனை இல்லை, செந்தில் பாலாஜி பிரச்சனை, கனிம வள பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் வெளிநாடு போயிட்டு இந்த முதலீடுகளை எங்கன்னு யாரும் கேட்கறதுக்கு இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் அடிபட்டு போய் திமுக விசிகா, திமுக உதயநிதி, திமுக செந்தில் பாலாஜி, இப்படியே சுழண்டு கொண்டிருக்கிறது. இல்லைன்னா ஆளுநர் திமுக. திமுக விரோதத்தில் பயம் பலம்தான். ஆனால் என்ன சிக்கல், வரக்கூடிய விஜய் இப்போ என்னன்னா திமுகவுடைய மொத்த பார்வையும் விஜய் மேலே தான் இருக்குது. admk விட்டுட்டாங்க, ஏன்னா admk தான் ஒன்றுமே இல்லையே. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.